எழுத்தாளராக, தேசியவாத இயக்கத்தின் தலைவராக பல பரிமாணங்களில் நாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்த பாபு என்கிற எளிமையான மனிதர் இன்று இந்தியாவின் தேசத்தந்தையாக போற்றப்படுகிறார். மனிதர்கள் உடல் வடிவத்தால் ஒன்றுபட்டாலும் சிலர் மட்டுமே வரலாற்றில் வரையறுக்கப்படுவார்கள். காரணம், இவர்கள் செல்லும் பாதையை உறுதியாக தீர்மானிப்பதும், தடைகளை தகர்த்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதும், தடம் மாறாமல் போராடும் மனத்திடமுமே இவர்களின் ஆயுதம். மகாத்மா தன் மரணம் வரை போராடி வென்றவர். தன் முதிர்ந்த வயதிலும் போராட்டங்களுக்கு முன்னிலை வகித்தவர். காலமாற்றத்தால் இன்று போராட்டங்களின் நிறம் சிகப்பாய் மாறியது. அகிம்சை எனும் சொல் அகராதியிலிருந்து அகற்றப்பட்டது. சாதி மத பேதங்களால் தூரமாய் விலகி நிற்கிறது.
I regard myself as a soldier, though a soldier of peace. I know the value of discipline and truth.
கரன்சியில் மட்டும் கண்டு ரசித்த காந்தியடிகள் இன்று நம் நாடி நரம்புகளிலும் கலந்திருப்பார் என்றாலும் அண்ணலின் மன வலிமையையும் விடாமுயற்சியையும் மேற்கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு குஜராத் மாநிலம் சோர்வாட் எனும் ஓர் சிறிய கிராமத்து மண்ணில் இந்திய பொருளாதாரத்தை புரட்டி போட வீரியம் மிகுந்த விதை ஒன்று விழுந்தது. காலமாற்றத்தில் அவ்விதை பெரும் விருட்சமாக மாறி சர்வதேச சந்தைகளில் சதுரங்கம் ஆடி சரித்திரமானது. எஸ் தீரஜ்லால் ஹீராசந்த் திருபாய் அம்பானி.
Wherever we go, we would like to be number one.
Ambani என்றதும் பல்லாயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரர் என்பது மட்டுமே பலரின் கருத்து. அந்த நிலையை அடைய அவர் உடைத்தெறிந்த தடைக்கற்கள் ஏராளம். ஊராட்சி பள்ளியில் பயின்ற தீரஜ்லால் தந்தையின் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்திலிருந்து வணிகத்தின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். குடும்பத்தின் வறுமை காரணமாக மேற்படிப்பு படிக்க இயலாத திருபாய் தன்னுடைய பதினாறாவது வயதில் ஏமனுக்கு செல்கிறார். அங்கு ஷெல் பெட்ரோலியம் நிறுவனத்தில் எட்டாண்டுகள் சாதாரண ஊழியராக பணிபுரிந்த அனுபவம் அவரை ஓர் முதலாளியாக உருவாக்க அஸ்திவாரமிட்டது. பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு பம்பாயில் முன்னூற்றி ஐம்பது சதுர அடியில் ஜவுளி தொழிலை தொடங்கினார். அதுவே இன்று இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான கிளைகளாக இயங்கும் ரிலையன்ஸ் ஜவுளி நிறுவனம். தொடர்ந்து பல்வேறு இடையூறுகள் வந்தாலும் தொடர் முயற்சியால் அவர் அன்று கண்ட கனவு ஐம்பது ஆண்டுகள் கழித்து குஜராத் ஜாம் நகரில் இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் ஆலையை கட்டினார். ஐநூறு ரூபாயில் தொடங்கிய வரலாறு எழுபத்தி ஐந்தாயிரம் கோடிகளாக மாறியது.
I have only one advice. Do not accept Challenge the negative forces, the path that given, you will certainly win. For you represent the future.
கனவு காணுங்கள், அக்கனவை அடையும் வரை ஓயாதீர்கள் என உரக்கச் சொன்னவர் நீரஜ்லால் திருபாய் அம்பானி.